ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே நிறுத்தி வச்சிருந்த பில்லரில் வந்து எப்படி காங்கிரீட் ஜல்லி போடுறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து பில்லர் நிறுத்தின வீடியோ பார்க்கல அப்படின்னாக்கா ஐ பட்டனில் லிங்க் தர போய் பாருங்கள். வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிஷினில் லோடு போட ஆரம்பிச்சிட்டாங்க. லோடு போட ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பில்லரில் வந்து காங்கிரீட் ஜல்லி போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு பில்லரில் காங்கிரீட் ஜல்லி கொட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ.
ஐயோ, இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா பில்லர்லையும் வந்து காங்கிரீட் ஜல்லி கொட்டி முடிச்சிட்டாங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும்.